ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நாட்டு சர்க்கரை அரிசி மாவு கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம், சிம்பிளாக செஞ்சிடலாங்க. இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒரு கடாயை எடுத்துக்கலாம். ஒரு கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. நான் வீட்டில் அரைச்ச இடியப்ப மாவு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கின அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். இந்த அரிசி மாவை நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மணல் மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். நல்லா மணல் மணலாக இருக்கணும், அந்தளவுக்கு இருந்தால் போதுங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை எடுத்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் வந்து ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறாங்க. எங்கள் வீட்டில் இனிப்பு வந்து எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் அதனால் ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் இனிப்பு சுவை கம்மியாக வேணும்னு நினச்சிங்கன்னா முக்கால் கப்பு சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு கப்பு நாட்டு சர்க்கரைக்கு ஒரு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்குங்க. இது நல்லா ஒரு தடவை கலந்து விடலாம். ஒரு கப்பு அரிசி மாவு, ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை, ஒரு கப்பு தண்ணி, அவ்வளோதாங்க. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா வாசனைக்காக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இது நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்தால் போதுங்க. இதுக்கு பாகு பதம்லாம் எதுவுமே தேவையில்லை. கரைஞ்சி கொதிச்சு வரட்டும், பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்திருக்கு. நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச அரிசி மாவை இதில் சேர்த்துக்கலாங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த அரிசி மாவை சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். கிளற கிளற நல்லா கெட்டியாயிடுங்க. அந்த மாதிரி கெட்டியாக வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காய் கூட திருவி போட்டுக்கலாங்க. இன்னுமே டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நல்லா கிளறிக்கலாம். நல்லா கெட்டியாக வரட்டும், பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
நல்லா கெட்டியாக வந்துருச்சு. நான் வந்து ஒரு பிளேட்டில் போட்டு வச்சிட்றேன். நல்லா சாஃப்டாக நல்லா பிசைஞ்சுக்கலாம். இப்போ வந்து கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நம்ம கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி வச்சிடலாங்க. உருண்டை சைஸில் கூட பிடிச்சி வச்சுக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இதே மாதிரி எல்லாத்தையும் உருண்டை சைஸ்லையும் கொழுக்கட்டை மாதிரியும் பிடிச்சி வச்சிடலாங்க. இப்போ இட்லி பானையில் தண்ணி நல்லா காய வச்சிடலாம். தண்ணி நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம அந்த கொழுக்கட்டையை வேக வைக்கணும். இது வந்து ஒரு ஏழுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதுங்க, டக்குன்னு சீக்கிரமே வெந்துடும். நம்ம இனிப்பு ஏதாவது இனிப்பு சாப்பிட்ணுன்னு நினச்சோம்னா வீட்டில் அரிசி மாவும் வெல்லமும் இரு அரிசி மாவும் நாட்டு சர்க்கரையும் இருந்தால் போதுங்க, டக்குன்னு கொழுக்கட்டையை செஞ்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானது, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. இது ஆறுனதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டான நாட்டு சர்க்கரை கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. பத்தே நிமிஷத்தில் சூப்பராக ஹெல்த்தியான உணவு செஞ்சாச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.